பாரதிய ஜனதா கட்சியின் அடிமை அமைப்பாக தேர்தல் ஆணையம் மாறியுள்ள மோசமான நிலைமை. சுதந்திரமாக செயல்படவில்லை என்றால் ஜனநாயகத்திற்கு பேராபத்து. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி ஐந்தாவது மாவட்ட மாநாடு நடைபெற்றது. சட்டமன்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவரும் தளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான டி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன், மாநிலங்களவை உறுப்பினர் சுப்பராயலு உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பங்கேற்றனர். தொடர்ந்து நாளையும் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடியினை ஏற்றி வைத்து சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்களின் அணிவகுப்பு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இரா முத்தரசன் தெரிவிக்கையில், தேர்தல் ஆணையம் என்பது அரசியல் அமைப்பு சட்டத்தால் சுதந்திரமாக அமைக்கப்பட்ட மகத்தான அமைப்பு. சுதந்திரமாக செயல்பட வேண்டிய அந்த அமைப்பை பாரதிய ஜனதா கட்சி சீர்குலைத்து விட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் அடிமை அமைப்பாக தேர்தல் ஆணையம் மாறி இருக்கக்கூடிய மிகவும் மோசமான கவலைக்குரிய செய்தி அது. பீகார் மாநிலத்தில் இருபத்தாறு லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டார்கள். அதே போன்று தமிழ்நாட்டிலும் நீக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே சமயம் பீகார் மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்து தமிழகத்திற்கு வந்த அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களை எல்லாம் வாக்காளர்களாக சேர்ப்பதற்கு மோசமான முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இதனை கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. தேர்தல் ஆணையம் ஜனநாயக ரீதியில் சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எச்சரிக்கிறது என பேட்டி இரா முத்தரசன், மாநில செயலாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
கிருஷ்ணகிரி மாவட்ட இருபத்தி ஐந்தாவது மாநாடு இன்றைக்கு ஒரு மாபெரும் அணிவகுப்போடு தொடங்கி நாளை தினம் நிறைவடைய இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் தோழர் டி ராமச்சந்திரன் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மக்களுடைய, குறிப்பாக ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள், உழைப்பாளி மக்கள், விவசாய தொழிலாளர்கள், விவசாயிகள், சிறுதொழில் புரிவோர் போன்ற பல்வேறு மக்களுடைய பிரச்சனைகள் குறித்து விவாதித்து ஆய்ந்து அறிந்து நாளை தினம் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கின்றன. ஏற்கனவே இது குறித்து சட்டமன்றத்திலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இவைகள் குறித்தெல்லாம் எடுத்துரைத்திருக்கிறார். அவைகளெல்லாம் நிறைவேற்றுவதற்குரிய வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும். இதனைத் தொடர்ந்து மாநில மாநாடு வருகிற ஆகஸ்ட் பதினைந்து முதல் பதினெட்டு வரை சேலத்தில் நடைபெற இருக்கிறது. நான்கு நாட்கள் நடைபெறக்கூடிய மாநாடு. அந்த மாநாடு மிகுந்த அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாகும். இன்றைய நாட்டினுடைய சூழலில் சட்டப்பேரவை தேர்தலை தமிழகம் சந்திக்க இருக்கிற ஒரு சூழலில் தமிழ்நாட்டினுடைய அரசியல், பொருளாதார, சமூக நிலைமைகளை எல்லாம் ஆராய்ந்து ஆய்ந்து முக்கியமான அரசியல் தீர்மானம் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்படும். தமிழ்நாட்டினுடைய அரசியல் எதிர்காலத்தில் எத்திசையை நோக்கி செல்ல வேண்டும் என்பது குறித்து ஒரு திட்டவட்டமான முடிவுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் அந்த தீர்மானம் அமையும். இந்த மாநாட்டை பொறுத்தமட்டில் மாநாடு ஆகஸ்ட் பதினைஞ்சு சுதந்திர தினத்தன்று தொடங்குகிறது. மூத்த தலைவர் நல்லகண்ணு அவர்கள் கொடியேற்றி வைக்கிறார்கள். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டி ராஜா அவர்கள் மாநாட்டை தொடக்கி வைக்க இருக்கின்றார். அன்று மாலை நான்கு மணி அளவில் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சுப்பராயன் அவருடைய தலைமையில் கனவுகள் மெய்ப்பட வேண்டும் என்கிற தலைப்பில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பணியாற்றிய பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் உரையாற்ற சிறப்புரையாற்ற இருக்கிறார். அடுத்த நாள் பதினாறாம் தேதி மாலை நான்கு மணிக்கு ஒரு சிறப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டினுடைய பொருள் வெல்க ஜனநாயகம் என்கிற பொருள் குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கிற தோழமை கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தமிழகம் முழுமையிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் பங்கு பெறுகிற ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பேரணி அன்று மாலை மூன்று மணிக்கு தொடங்கி நடைபெறும். அதைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும். அகில இந்திய மாநில தலைவர்கள் கலந்து கொண்டு அதில் உரையாற்றி இருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் புதிய மாநில குழு, புதிய மாநில நிர்வாகிகள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவின் நிர்பந்த நெருக்கடிகளுக்கு அடிபணிந்து பாஜகவோடு அணி சேர்ந்திருக்கிறார். இதற்கு முன்னர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து வெற்றியும் பெற்று ஆட்சியில் அமர்ந்து பதிமூன்று மாத காலத்தில் அந்த ஆட்சியை கவிழ்த்த, வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்த்த பெருமை ஜெயலலிதா அவர்களுக்கு உண்டு. கவிழ்த்தது மட்டுமல்ல, இனி எப்பொழுதும் எக்காரணத்தை கொண்டும் பாஜகவோடு அரசியல் அணி கிடையாது என்று திட்டவட்டமாக ஜெயலலிதா அவர்கள் அறிவித்தார்கள். ஜெயலலிதாவை தங்களின் கடவுளாக பூஜிக்கின்ற எடப்பாடி அவரது மறைவிற்கு பிறகு பாஜகவை ஆதரித்தார். பாஜகவுக்கு அடிமையாக இருந்து ஒன்றிய அரசாங்கம் நிறைவேற்றிய பல்வேறு மக்களுக்கு விரோதமான சட்டங்களுக்கெல்லாம் ஆதரவாக இருந்தார். விவசாயிகளுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட சட்டத்திற்கு ஆதரவாக இருந்தார். உதய் மின் திட்டத்திற்கு ஆதரவாக கையெழுத்திட்டார் போன்ற காரியங்களை எல்லாம் செய்தார். அணியாக இருந்தார். பிறகு அணியிலிருந்து விலகி நாங்கள் ஒருபோதும் பாஜகவோடு சேர மாட்டோம் என பொதுமக்களிடத்திலே வாக்குறுதி கொடுத்தார். பாஜகவோடு சேருவர் மனிதனே இல்லை என்று கூட சொன்னார். ஆனால் மீண்டும் அமித்ஷாவுக்கு நெருக்கடிக்கு, பாஜக நெருக்கடிக்கு அணிபணிந்து இன்றைக்கு அவர் சேர்ந்திருக்கிறார். அவர் சேர்ந்தது மட்டுமல்ல, மற்றவர்களும் வந்து சேர வேண்டும் என்று வேண்டுகோள் அழைப்பு விடுத்துக் கொண்டே இருக்கிறார். அவருடைய அழைப்பை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கனவே நிராகரித்து விட்டது. ரத்தன கம்பளம் கொண்டு நாங்கள் வரவேற்போம் என்று அவர் சொன்னார். அப்படி சொன்னதை நிராகரித்து அது ரத்தன கம்பளம் அல்ல, இரத்த கம்பளம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிராகரித்திருக்கிறது. இந்த அணியில் உள்ள பல்வேறு கட்சிகளும் நிராகரித்திருக்கின்றன. அதற்கு பிறகு நிராகரித்ததற்கு பிறகு அழைப்பு விடுத்த எடப்பாடி கம்யூனிஸ்ட் கட்சி நிராகரித்ததற்கு பிறகு அவதூறுகளை கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது வீசி தன்னை தற்காத்துக் கொள்ளலாம் என்று விரும்புகிறார். ஒருபோதும் அவர் முயற்சி வெற்றி பெறாது, அவரும் வெற்றி பெற மாட்டார். அவரை நிர்பந்தமாக அணியில் சேர்ந்திருக்கிற பாஜகவும் வெற்றி பெறாது. இவ்வளவு காலமும் அவர்களோடு பாஜகவோடு பயணித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனது அனுபவத்தின் வாயிலாக பாஜகவோடு இனி உறவு கிடையாது, இந்த அணியில் நான் இருக்க மாட்டேன் என்று விலகி இருக்கிறார். அவரோடு பயணம் செய்தவர், பல ஆண்டு காலமாக பயணம் செய்தவர், பாஜகவோடு இனி இருக்க மாட்டேன், அந்த அணியில் இருக்க மாட்டேன் என விலகி இருக்கிறார். இப்படித்தான் ஒவ்வொருவரும் அனுபவத்தின் வாயிலாக பாஜகவோடு விலகுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி என்பது கொடிய விஷம் நிறைந்த ஒரு கட்சி. அந்த கட்சி யாரோடு அணி சேருகிறதோ அந்த கட்சியை உடைத்து அழித்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய கட்சி. அதான் மகாராஷ்டிரத்தில் நடந்தது. அதே போல அண்ணா திமுக நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் என எடப்பாடி பேசிக் கொண்டிருக்கிறார். தேர்தலுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி அந்த கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி நிச்சயமாக இருக்க மாட்டார் என்பது தேர்தலுக்கு பிறகு வெட்ட வெளிச்சமாகும்.
ஐயா, அண்மையில வந்து அண்மையில பீகார்ல வந்து
நன்றி.
சார் சார் மீட்டிங் கலைஞ்சு போச்சு சார்.
தேர்தல் ஆணையம் ஒரே நிமிஷம்
இருங்க இருங்க.
இருங்க, ఏమి సార్ వాళ్ళు మీరు ఏங்க
பீகார் இந்த முயற்சிகள்ல தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட இதுல வந்து வாக்காளர்கள் வந்து திருடப்பட்டதாக தகவல், வாக்காளர்கள் வந்து திருடிட்டாங்க தேர்தல் ஆணையத்துல, அதை பத்தி.
தமிழ் சொல்லிட்டாருங்க,
தேர்தல் ஆணையம் அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு மகத்தான அமைப்பு, சுதந்திரமாக செயல்பட வேண்டிய அமைப்பு, சுயேட்சையாக செயல்பட வேண்டிய அமைப்பு.
தமிழ் தமிழ்
அந்த அமைப்பை பாரதிய ஜனதா கட்சி சீர்குலைத்து விட்டது. பாஜகவின் ஒரு அடிமை அமைப்பாக தேர்தல் ஆணையம் மாறி இருக்கிற மிக மோசமான கவலைக்குரிய செய்தி அது. பீகார் மாநிலத்தில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டார்கள். அங்கே நீக்கியது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் நீக்குவதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள்.
எம்எல்ஏ எம்எல்ஏ வந்து.
அங்கிருந்து தமிழ்நாட்டிற்கு புலம்பெயர்ந்து வந்த பீகாரை சேர்ந்தவர்களை எல்லாம் இங்கே வாக்காளர்களை சேர்ப்பதற்கான ஒரு மிக மோசமான முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக ஜனநாயகமாக அது செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அது ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எச்சரிக்கிறோம்.
நன்றி.